ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? 5 மணிக்கு எழுந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் 5 மணிக்கு எழுந்துட்டு துணி ஊற வச்சுட்டு உட்காந்துட்டு இன்னும் ஒரு வேலை செய்யலை ஃப்ரெண்ட்ஸ். நான் இனிமேல் தான் வேலையே செய்யணும். இவ்வளோ நேரம் என் பையன்கிட்ட சோப்பு வாங்கிட்டு வா, சோப்பு வாங்கிட்டு வான்ட்டு இப்போ தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தானே சோப்பு. வாஷிங் மிஷின் வேறு இப்போ ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. துணி துவைக்க முடியல. கேஸு வேறு காலியாயிடுச்சு. அடுப்பு வேறு பற்ற வச்சு சாப்பாடு செய்யணும். இன்னும் துணி துவைக்கணும், சாப்பாடு செய்யணும், குழம்பு செய்யணும், சாமான் தேய்க்கணும், தண்ணி பிடிக்கணும். இன்னும் ஒரு வேலை செய்யலை ஃப்ரெண்ட்ஸ். காலையில எழுந்து இவ்வளோ நேரம் என்ன பண்ணேன், என்ன டைம் ஆகுது அப்படியெல்லாம் நீங்கள் கேட்கலாம். என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், வாரம் ஃபுல்லாக வேலை செய்கிறோம். ஒரே ஒரு நாள் சண்டே தான். என் கை பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? பெயிண்ட்டு கம்பெனியில் வேலை செய்கிறேன். கையில் இருக்கிற சாயம் போயிருக்கா பார்த்தீங்களா? பெயிண்ட்டு போல. வாரம் ஃபுல்லாக செய்கிறோம், ஒரு நாளும் ரெஸ்ட் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருந்தாலும் வேலை செய்யணும், வேலைக்கு போனாலும் வேலை செய்யணும். யாரெல்லாம் என்ன மாதிரி வீட்லேயே வேலை செய்கிறீங்க, கம்பெனிலே போய் வேலை செய்கிறீங்க? கம்பெனிக்கு போனால் வேலை செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா சேலரி வாங்குறல்ல, கண்டிப்பாக வேலை தான் செய்யணும். வீட்டில் குழந்தைங்க கூட ஒத்தாசி பண்ண மாட்டேங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? பொட்டை புள்ள வச்சுன்னு இருக்கும். ஏதோ வீட்டு வேலை ஏதாச்சும் ஒரு வேலை ஷேர் பண்ணிக்கலாம். இன்னும் எல்லா வேலையும் நம்மளே செய்யணும். துணி வர துவைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மண்டை காயுது ஃப்ரெண்ட்ஸ். மண்டை காயுதுல மப்பை வர இருக்குது, மழை வர மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறது, எல்லா வேலையும் செய்யணும். சரி, சாப்பாடு செஞ்சுட்டே துணி துவைக்க வேண்டியது தான். துணி துவைச்சிட்டு தான் அப்புறம் பாத்திரம்லாம் துலக்கணும். பாத்திரம் துலக்கணும், தண்ணி பிடிக்கணும், எல்லா வேலையுமே செய்யணும். யாருக்கெல்லாம் இப்படி ஒரு அனுபவம் இருக்குது கொஞ்சம் சொல்லுங்கள். கை பார்த்தீங்களா? என் கையில் இருக்கிற சாயம் கூட போலங்க. ஆயில் போட்டு கழுவுனாலும் இந்த போலங்க. நேற்று அந்த ஆயில் போட்டு கழுவுனா எப்படி திரும்ப எரியும்? எண்ணெய் காய வச்சு கையில் ஊற்றிக்கணும்னா நம்ம எப்படி இருக்கும் எரிச்சல், அது மாதிரி இருக்கும் அந்த ஆயில். டெய்லியுமே அந்த ஆயிலை போட்டு நாங்கள் கை கழுவுறோம் லேடிஸுங்க. அந்த கம்பெனியில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே, எல்லாருக்குமே கஷ்டம்தான், யாருக்குமே கஷ்டம் இல்லாமல் இல்லை. ஆனால் ஒரு காலம் சொகுசாக இருந்த காலம் போய் இப்போ கஷ்டப்படுற காலம்னு இருக்குது எனக்கு. என்ன மாதிரி நிறைய லேடிஸ் கஷ்டப்படுறீங்க தான் பிள்ளைங்களுக்காக. கரெக்டாக நம்ம பிள்ளைங்க நல்லா வாழணும், அதுக்காக நம்மளை எப்படி சொல்கிறது மெழுகுவர்த்தி மெ உருகிக்கிறோம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய இருக்குது சொல்கிறதுக்கு தான் வழியும் இல்லை, விதியும் இல்லை. எப்படியோ போகுது வாழ்க்கை. இப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் எப்படி எப்படியோ போகிறோம்.
ஆனால் எந்த குறுக்கு இதுலேயும் போகல ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க்கை காலையில் எழுந்தால் என்ன எப்படி வாழ்க்கை போகுதுன்னா, காலையில் எழுந்துக்கிறோம், வீட்டு வேலை செய்கிறோம், கம்பெனிக்கு போகிறோம், கம்பெனியில் வேலை செய்கிறோம், அங்கேருந்து வீட்டுக்கு வரோம், நைட்டில் திரும்ப வேலை செய்கிறோம், சாப்பிட்றோம், அதோட படுத்துகிறோம், திரும்பி எல்லா வேலையும் செய்கிறோம், திரும்பியும் போகிறோம். ரொட்டீனாக அதே தான் நடந்துகிட்டு இருக்கா கண்டி எந்த மாற்றமும் வாழ்க்கையில் இல்லை. ஆனால் என்ன போல் நிறைய பெண்கள் கஷ்டப்படுறாங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? யாரெல்லாம் என்ன மாதிரி இந்த கையில் இருக்கிற சாயம் கூட போகாமல் என்ன மாதிரி யாரெல்லாம் லேடிஸுங்க கஷ்டப்படுறீங்க, தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட ஒன்று சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், ஓகேங்களா? நிறைய பேசணும், நிறைய ஷேர் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். என்னை பற்றி தெரியணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் கேட்குறீங்களோ அவங்களுக்கு ஒன்று ஒன்று ஷேர் பண்ணிக்கிறேன், ஓகேவா? என்னுடைய கை, என் கை காலெல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஆனால் இப்போ எனக்கே பிடிக்கல, அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ எந்த அளவுக்கு கஷ்டம், வாழ்க்கையில் கஷ்டம் இருக்கலாம், ஆனால் வாழ்க்கையே கஷ்டமாக இருக்காது, இருக்கக்கூடாது. என்னை போல் பெண்கள் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் கடவுள் தான் துணையாக இருக்கணும். கடவுளை வேண்டிக்கிறேன். Okay, bye friends. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு. Okay, bye friends.